போற ஒரு சின்ன குழி கிடக்குது, ஏன் குழி இருக்காது தாண்டி போக முடியாது, நீ நின்னா நின்றுட்டு தான் இருக்கணும். தாண்டி போனா போயிடணும்னா போய்கிட்டே இருக்கணும். அதே போலதான் யாருக்கு யாருக்கு என்னதை பத்தி நடக்கணும். அவனவன் தேடும் முதல் அவனை வைத்து மாற்றி இருக்கும். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அவனவனுக்கு என்ன குறை இருக்கோ அது செய்ததை அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்ப அவனுக்கான ஏழு அவன் இருக்க ஏழின்படிதான் எல்லா மக்களும். சரியா? எனக்கே ஒரு ஒரு யுகம் முடிஞ்சவன் நினைச்சுனா என்ன நினைச்சா வேற அம்பு விட்டுட்டான். என்ன எனக்கே அந்த இதுனா அதாவது எல்லா மக்களுக்கும் உரித்தாதான். சரியா? ஆமா, நீ அதெல்லாம் விட்டு தள்ளி கொண்டு போயிட்டீங்க. எங்கேயோ போயிட்டு எல்லாம் வந்துட்டு நான் அதை வைப்பேன் இதை வைப்பேன். அப்ப நான் குறித்த நேரத்துலதான் வந்து நின்று உன்னை பார்ப்பேன் அப்படின்னா அது எந்த பலனும் கிடையாது. ஏதாவது பலன் உண்டா சொல்லி பார்ப்போம். ஆஹ் அந்த நேரத்துல மட்டும் தான் நான் வந்து நிற்பேன். ஆஹ் வந்து உனக்கு செய்யக்கூடிய செய்வேன், அந்த எந்த ஒரு ப- பலனும் கிடையாது. அது நீ பயந்துதான் வந்த. என்ன உனக்கு பயம், நம்ம இருக்க முடியலையே, நம்ம இது செஞ்சு கூடாதோ அப்படின்னு சொல்லி பயத்துலதான் போற வேண்டி இருந்தேன். உண்மையா இல்லையா? பொய் சொல்லுதானா? அவரை நான் பொய் சொல்லுதானு நினைச்சேன். எனக்கு நீ அமைதியா இருந்தா ஒரு நான் பொய் சொல்லிட்டு இருக்கேனா? சரியா? ஆஹ் நீ அப்படி வேண்டு, நீ வேண்டிட்டே இரு, உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி தரேன். ஏன்னா முழுசா மாத்தி தருமான்னு நான் சொல்லவே மாட்டேன். முழுசா உனக்கு மாத்தி தரதுக்கு எந்த இடமும் இல்லை. சரியா? ஆனா நீ அவளை பிடிச்சனா அவ பின்னாடியே போனா அவ கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி தர்றதுக்கு இடம் இருக்கு. அப்ப நானும் சரி, புரிஞ்சுதா? சரியா? ஆமா,
ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கவா இல்லை?
போய் பார்த்துட்டு வரோம். மனசு மனசு ஏத்துக்கணுங்களா இல்ல?
இல்ல, அப்படி இல்ல.
அதாவது உடல்லையும் குறை இருக்குதான் செய்யுது. உடல்ல குறை இல்லைன்னு தான் சொல்லல, உடல்லையும் குறை இருக்குது. அதையும் போய் பாரு, இதையும் செய்யும், கொஞ்சம் கொஞ்சமா மாற்றி தரும். சரியா? நீங்க எவ்வளவு பிடிக்கீங்களோ அவளை அவ்வளவு மாற்றி கொடுக்கும். என்ன நீ இல்லையா நான் வந்து என்ன அப்படித்தானே அவளுக்கு கொடுக்க நீ கொடுக்கணும்னா நான் கொடுக்க முடியாதுல, அதே போலதான். சரியா? மருத்துவமனையில போய் பாருங்க. இன்னைக்கு சந்தேகம் இருந்தா போ, நாளையில இருந்து நாளையில இருந்து மூணு நாள் போ. மூணு க- ஒவ்வொரு நாள் போகும்போது ரெண்டு கனி எடுத்து கொண்டு போய் அங்க வச்சு கும்பிட்டுட்டு ஒரு கனி வாங்கிட்டு வந்து புழிஞ்சு சாப்பிடும், கொஞ்சம் மாற்றி கொடுங்க. நீ அதுல நம்பிக்கை இரு. சரியா? நிம்மதி இருக்காது. நமக்கு எது தேவையோ அது தேவை நிம்மதி இருக்கும். புரியுதா நான் சொல்றது? இப்போ எனக்கு பசிக்குது, அப்ப என் பசிக்கு ஏற்றாற் போல உணவு அப்படின்னா நம்ம பசி நிறைவு இருக்கும். இருக்க எல்லா பொருளையும் மாத்தி எனக்கு பசிக்குது அப்படின்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அதான் காசு கொடுத்து வாங்க முடியாது. என்ன சில பொருள் வேற விலை மிகுதியா இருக்கும். அப்ப காசு கொடுத்து நம்ம கை கொடுத்தா வாங்கிருப்போம் போனேன். என்ன அப்படித்தானே? நமக்கு எது தேவையோ அது இருக்கணும். நமக்கு மனசு இருக்குது, அந்த மனசு பெருசா தேவைன்னு ஆசைப்படுது அப்படின்னா ஒண்ணும் செய்ய முடியாது. நிறைவு என்பது நமக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி இருந்தாலே நிறைவு.
ஆமா, குடும்பமே
ஏன் நமக்கானதை நம்ம சரியா பயன்படுத்திட்டே இருந்தாலே போதுங்க. அதாவது ஒண்ணு அதை ஏற்கனவே எழுதி வச்சிருக்குமா, அண்ணனுக்கு தம்பி பையன், தாய்க்கு பிள்ளை பையன். கலியுகத்துல எப்படி இருக்குமா? அண்ணனுக்கு நினைச்சுவான் தம்பி பகையா இருப்பான், தாய்க்கு என்னைக்கு பிள்ளை பகையா இருப்பான். அப்போ அதுவும் என்னைய போலயா இருக்கணும், என்னைய போலயா இருக்கலாம். நீ நினைச்ச அப்படி ஆசைப்படவே கூடாது. என்ன உனக்கான வகுத்து வைத்ததை நீ சரியா பயன்படுத்திட்டே போ. என்ன போட்டி கொள்ளக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது, கோபம் கொள்ளாது, அதுதான் போதும். என்ன அப்போ நமக்கானது நமக்கு நடந்து கொண்டே இருக்கும். நீ எல்லாவற்றையும் அரவணைச்சு கொண்டு போனா ஒரு என்னாலே அரவணைக்க முடியல போல எடுத்த இல்ல எத்தனை பேருக்கான கைவிட்டு எண்ணி எண்ணிடலாம். ஐயோ நான் சொல்லியே அரவணைச்சு கொண்டு போக முடியல. என்ன அரவணைச்சு வந்துருவியோ?
நீர் நீர் நினைச்சா வந்துருவோம்ல.
ஆஹ் என்ன ஏட்ல உள்ள மாதிரியே செய்வோம் அப்படிங்கியோ?
நீர் இருந்த மாதிரி வந்துருங்க.
இல்ல இல்ல ஏட்ல இருக்க மாதிரியே செய்வோம் அப்படிங்கியோ? எனக்கு தெரியல, எனக்கு எனக்கு சந்தேகமா இருக்கு. அதான் கேட்கறேன்.
நீர் என்ன கொடுத்துட்டோம் செய்வோங்க.
இல்ல நான் சொல்லி கொடுத்தது செய்வோம்னு ஆசைப்படுறியா, நான் ஏட்ல என்ன வகுத்து வச்சிருக்கேன் அதன்படி செய்வோம்னு ஆசைப்படுறியான்னு கேட்கேன்.
நீர் இருந்து சொல்லிக் கொடுக்கறத நாங்க செய்வோங்க.
நாங்க செய்வோம் நாங்க கேட்கவே, நீங்க நீங்க செய்வீங்களான்னு நான் எவன்டையும் கேட்கல.
நான் செய்யறேன்.
நான் வாண்ட என்ன கேட்கேன்,
சரி, நான் செய்யறேன். நீர் என்ன சொல்றோ அதை நான் செஞ்சுட்டு நீர் சொல்லி தர்றதை செய்வேன்.
செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்கேன்.
அது நீர் தான் சொல்லலாம் செய்யறேனா செய்யலையான்னு.
எனக்கு எனக்கு சந்தேகமா இருக்காதான் அவனு கேட்கேன்.
நீர் ஆரம்பத்துல என்ன சொன்னாலும் அதை செய்யறேன். அது எது தப்பு இருந்தா நீர் தானே திருத்தி தரணும், மாத்தி திருத்தி தரணும்.
சரியா? அப்ப கலியுகத்துல எல்லா மக்களும் ஒரே நிலைப்பாட்டுல ஒரே நேர்கோட்டுல வரணும் முடியவே முடியாது. என்ன அதனால உனக்கு கொடுக்கப்பட்டதை நீ சரியா செய்து கொண்டே இரு, உனக்கானதை கொடுத்து கொண்டே இரு. வேற என்ன? நான் எந்திரிச்சு வந்தாலும் முத முதல்ல ஒன்னதான் பார்ப்பேன். எனக்கானது ஒரு ரெண்டே ரெண்டு எதில் மலர் மலரை கொண்டு வந்து சேர்ந்தேன். நீ பாத்தியா? பார்க்கவே இல்லை, அதனால மறந்து போயிட்ட. அதனால என்ன உண்மைதானே? ஆமா. இப்ப ஐயா நீ என்ன சொன்னாலும் செய்தையா, நீ நீ பக்கத்துல இருக்கிறதுனாலதான் உனக்கு கேட்டு கேட்டு செய்யறமா எதுவும் சொல்ல வேண்டாம். என்ன
இப்போ ரொம்ப அதிகமாயிட்டு, அதனால உங்களை
அதுதான் கேட்கறேன். அதாவது ஒருத்தர் நிப்பா நம்ம போனோன்னு கேட்டதுக்கு எல்லா கேள்விக்கும் பதில் வரும். உண்மை கட்டாயம். எல்லா மக்களும் கேட்ட மக்களுக்கு பதில் உரைக்கிறதுக்கு தான் நான் என்ன இல்லாம கிடையாது. எல்லா மக்களுக்கும் எல்லாரும் சிறப்பும் உண்டு. வேற சுத்தி வை, சரியா? வேற சுத்தி வை. உனக்கு அப்படியும் அங்கேயும் ஒரு அஞ்ஞானம் இருக்குன்னா நீ அங்க போய் செய்ய, அது செய்ய நான் சொல்ல மாட்டேன். சரி, அது உன்னுடைய இருக்கும். உனக்கு சரியாகணும்னா ஒரு மூணு நாள் வேலையை சுத்தி வை, பார்த்து கொண்டு சரியா? என்ன இல்ல போட்ட கோட்டை துள்ளி தாண்டி ஓடிட்ட, கோட்டை கிடக்கு.
பாக்கல நினைச்சிட்டியோ? கேட்க எனக்கு தெரியல. போட போட்ட கோட்டங்கிட்டதான் கிடக்கு. இவன் மான் மாட்ட மாதிரி வாடுதான். போட முடியுமால? முடியாது. ஒளியில்லாமா? ஒளிஞ்சிடலாமா? வாடுதான் உன் மாட்டுக்கு. அன்னைக்கு என்ன சொல்லிட்டு போனேன்? என்கிட்ட ஏன்டா என்ன சொல்லிட்டு போனேன்? நின்னியா? ஆஹ் நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். நான் குவா கிழிச்ச கோ கோட்டை அழிக்கணுமோ அல்லது தாண்டி போறேன்னு நினைச்சேன்னா நாளைக்கு புத்துதான் படைதான் எனக்கு கேட்கக்கூடாதுன்னு சொன்னோம்ல, வந்து சொன்னோம்ல அன்னைக்கு. பாத்துக்க, சரியா இருந்துக்கோ. ஏன்னா கால நேரம் சரியில்லை. சந்தேகம் இருந்தா உன் சா- உன் ஏட்டை எடுத்து கொண்டு போய் பாரு, சாதத்தை கொண்டு போய் பாரு. என் கால நேரம் எப்படி இருக்குன்னு தூக்கி கொண்டு எரிஞ்சிருவான். உன் ஜாதகம் பார்க்க முடியாத கொண்டு ஓடிடலான்றான். அப்படித்தான் இருக்கு. உன் முன்னோர்கள் செய்த பிடிச்ச பிடியினாலதான் நீங்க எல்லாம் ஒரு தூரம் அப்படியே தள்ளி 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 நீ எல்லாம் வந்துகிட்டு இருக்க. உனக்கு நான் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கேன். நான் செய்ய முடியாது செய்ய முடியாதுலாம் இங்க கண் எப்படியும் கும்பிடுவார் பெண் புழுகுழியில் தள்ளிடுவோம், எப்படியும் கும்பிடுவோம் அப்படின்லாம் கிடையாது. நீங்க வெள்ளிக்கிழமைக்கு காவி கட்டி போவானா கேட்டெல்லாம் செய்வானோல? ஆ கேட்க எனக்கு தெரியா தெரிஞ்சுங்களா என்ன? அதனால நான் சொன்னபடி கேட்டனால உனக்கு எல்லாம் மாத்திட்டான். ஏன்னா இப்ப அழகா தோணும் உனக்கு. இப்ப நீங்க அழகா இருக்கும் வாழ்க்கை, அழகா இருக்கும், இதமா இருக்கும், உனக்கு ஏற்றால் போல் நகர்ந்து கொண்டே இருக்கும். என்ன உனக்கு ஒரு கல்லு தட்டும் போது அப்ப வாழ்க்கை அப்படி தலையில மாறிடும். நீ வெளிச்சத்தை தேடணும் இருட்டா இருக்கும். நீ ஆகாரத்தை தேடி பானையை ஓட்டினா வெறும் பானையா இருக்கும். எல்லாமே மாறி போயிடும். மருந்து உட்காந்தா எல்லாம் சரியா இருந்தா அங்க மருந்தே இருக்காது. அதுக்கு எந்த பலனும் விட்டாம போயிடும். என்ன அதனால ஆஹ் ஏன்டா இவனெல்லாம் எதுக்கு வச்சிருக்கேன் தெரியுமா? இவன் வெள்ளி நேரம் காவி கட்டி இவன் ஏன் வச்சிருக்கான் அவ்வளவு பேருக்கு அப்படின்னு கேட்டோம்னா இவன் அப்படியே கேட்டுட்டான் இந்த வரத்தை. சரியா? எனக்கு உடுத்த உடையே இதுதான். என்ன ஆஹ் உங்க பாதத்திலேயே கடந்து இங்கனே உருண்டுருவேன் நான். குப்பை நீர் வாரேன்னு குப்புற கிடந்தா நீர் ஏறிஞ்சு போறோமா. நான் அடிச்சாலும் நினைச்சுவா அடியை வாங்கிட்டு அப்படியே உதறி விட்டுட்டு போயிருவான், நம்ம அப்பா அடிக்காரு அப்படின்ட்டு. அதனாலதான் அவன் ஒண்ணும் சொல்ல முடியல. நான் ஒண்ணு ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்காக யா மன ஆறுதலுக்காக நீ இப்படிலாம் வரணும்னு நான் கேட்கவே இல்லை. ஆமா, மனதை தெளிவுபடுத்து. ஆமா, அதுல இந்த பாதை மாதிரி போவாங்க. சரியா? ஆமா, உங்க இப்ப உன்னெல்லாம் எப்படி எடுத்து வச்சுன்னா தொண்டு செய்துக்குனே எடுத்து வச்சது. என்ன எல்லாம் கத்து மறந்து பேருவான்னு பார்த்தா கத்துதான் மறக்க மாட்டேங்க. அது கூடயே முன்னாடியே போனேங்க. நிலையா இருக்காதுல்ல. சரியா? ஆமா, மறந்துடணும். மறந்துட்டு இன்னைக்கு என்ன கிழமை? ஆமா, அடுத்த வர்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒண்ணும் செய்யாம என்கிட்ட வந்து பார்க்கணும். என்ன அப்படின்னா தான் பார்க்க வரணும். புரிஞ்சுட்டா? என்ன?
அது நான் ஏதோ வேலைன்னு சொல்றேன் நினைக்கியோ, நான் சிரிச்சிட்டு சொல்றதுனால உன் ம ஏதோ உனக்காக சொல்லணும்லாம் சொல்லலை, உன் உன் ஏட்ட சொல்லுறேன். அதுக்குதான் நான் முதல்ல சொன்னேன், உனக்கு சந்தேகம்னா உன் ஏட்டை கொண்டு போய் உன் உன் ஏ- உன் ஏட்டை கொண்டு போய் போய் பாரு அப்படின்னு. உன் ஏட்டை எவனுமே பார்க்க மாட்டான். உன் ஏட்டை வந்து பார்க்கறதுக்கு இடமே இல்லைன்னுவான், அதை பார்க்கறதுக்கு ஒண்ணும் கிடையாதுன்னுவான். ஆமா, உன் ஏட்டை பார்க்கணும்னா நான் மட்டும்தான் பார்க்கணும். நான் ஏட்டை பார்க்கணும்னா நீ என்ன பார்க்கணும்? ஆஹ் நீ என் காலை என் காலை நீ பிடிச்சாதான் நான் ஒன்ன பார்க்கணும். சரியா?
ம்.